Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்ப ஈஸியான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, உங்களுக்கு என்ன ஐடியா அப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இந்த வந்து என்ன சொல்கிறது, ஜிலேபி புழு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜிலேபி புழுக்கு வந்து என்னென்ன மருந்து அடிக்கலாம், இத்தனை மருந்து அடிக்கணுமா, இத்தனை மருந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆக்சுவலாக ஜிலேபி புழுக்கு வந்து எக்கச்சக்கமான மருந்து இருக்குதுங்க. ஸோ அதில் வந்து செலக்டடாக வந்து டாப் 5 டாப் 3 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பாருங்கள். இது 600 ரூபா 100 mlங்க. மொமெண்டோ ஆக்சுவலாக ஜிலேபி புழுவிலே வந்து என்ன சொல்கிறது, எவர்கிரீன் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த மொமெண்டோ, வால்யூம் ஃப்ளெக்ஸி, அப்புறமா ஆல்ஃபா கார்டு, இம்ப்ளிசிட்டி, லெனோவோ, அதெல்லாமே இந்த டாப் 5ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த டாப் 5 இதுதான் பாருங்கள். இந்த வால்யூம் ஃப்ளெக்ஸி பாருங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு, 1049 ரூபாங்க. ஸோ எவ்வளோ எம்எல் அப்படின்னா ஆக்சுவலாக 100 200ன்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த டாப் 5ன்னு சொல்லுவாங்களே, இந்த 5 மருந்தில் நீங்கள் எதுனாலும் கொடுக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இது பாருங்கள் 100 ரூபா. 100 ரூபா வந்து எவ்வளோன்னா 100 ml, 100 ml 100 ரூபா. அதான் கம்மி ரேட்லேயுமே இருக்கும். இது வந்து முன்னே இருந்தது பாருங்கள் 1000 ரூபா இருந்துச்சா. அடுத்து வந்து இம்ப்ளிசிட்டுமே ஆக்சுவலாக இந்த ஜிலேபி புழு மருந்து தான். அது எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ எம்எல்னு பார்க்கலாம். ரேட் வந்து பாருங்கள் 816 ரூபாங்க. 816 ரூபா. எத்தனை எம்எல் அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக எவர் கிரீன் ப்ராடக்ட்டுங்க. ஸோ நிறைய பேர் வந்து மருந்துலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொல்ல போனால் நான் வீடியோவாக சொல்கிறேன், இல்லைனா ஃபோட்டோவாக காட்டுறேன்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து டீட்டெயில்டாகவே கொடுக்குறேன். இது பாருங்கள் Lenovo வந்து 571 ரூபா 50 ml. 50 mlனா 10 ml 100 ரூபா கணக்குங்க. இது வந்து 5 டேங்குக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இம்ப்ளிசிட்டு அடுத்து வந்து அல்ஃபா கார்டு, அடுத்து வந்து வால்யூம் ஃப்ளெக்ஸி, மொமெண்டோ, இம்ப்ளிசிட்லாம் வந்து எவர் கிரீன் ப்ராடக்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு போயிட்டு எனக்கு ஜிலேபி புழு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மொமெண்டோ கொடுங்க, 5 டேங்க்கு மருந்து கொடுங்க, இல்லைன்னா வந்து வால்யூம் ஃப்ளெக்ஸ் இருந்தால் கொடுங்க, 2 டேங்க் அடிக்கணும், இல்லை 5 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை இம்ப்ளிசிட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம் தாராளமாக. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மெமரி வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா பிஸ்னஸ் ஆகிடுச்சி. மருந்தெல்லாம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மெம்பரில் வச்சுக்கிறதும் கஷ்டம். அது இல்லாமல் நீங்கள் கடையில் போய் கேட்டாவே எக்கச்சக்கமாக நீங்கள் இந்த டைம் போய் ஒரு டைம் போய் மருந்து கேட்டிங்கன்னா அப்போ ஒரு மருந்து கொடுப்பாங்க, அடுத்த டைம் போய் கேட்கும் போது அடுத்த டைம் ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து எவர் கிரீன் ப்ராடக்ட் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு மருந்து கொடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு 100% க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ப்ராடக்ட் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதுதான் பாருங்கள். இது வந்து ஜிலேபி புழு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த மாதிரி பூ பறிக்கும் போது தெரியுங்க. பூ வந்து ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, 1 2, அப்போ ஸ்டார்ட் ஆகும் போதே பூ பறித்து நம்ம கவரில் போடும் போதே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதில் பார்த்தா குட்டி குட்டி குட்டியாக ஆரஞ்சு கலரில் ஜிலேபி புழு இருக்கும். அதுதான் ஜிலேபி புழுன்னு சொல்லிட்டு பேர். அதில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. ஸோ இது வந்து ஜிலேபி புழு இருந்துச்சுன்னா ரொம்ப மோசங்க. அது வந்து நீங்கள் 1-2 நாளில் கண்டுபிடிச்சிங்கன்னா தான் அந்த பூவை ஃபுல்லாக நீங்கள் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ஜிலேபி புழு ரொம்ப ரொம்ப மோசமானது. செடி என்ன சொல்கிறது, பூவே அப்படியே ஃபுல்லாக பேட்ச் கணக்கில் போயிடுதுக்கு. எங்களுதெல்லாம் ஆக்சுவலாக பேட்ச் கணக்குலேயே பூ வந்து லாஸ் ஆகிடும். ஒரு நாள் பார்க்காம விட்டால் நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக பூ ஃபுல்லாக பொசிங்கி போன மாதிரி ஆகிடுங்க. மலர்ந்த மாதிரி குட்டி குட்டி மொகா கருகி போன மாதிரி இருக்கும். அது ஒரு டைப்பு. அடுத்து வந்து இது வந்து பூ வந்து ஈஸிங்க கண்டுபிடிக்கிறது. நீங்கள் அப்பப்போ இந்த வால்பெயின் வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த ஜிலேபி புழுவுமே கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஜிலேபி புழு வந்து ரொம்ப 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 ஒஸ்ட்டானது. இந்த ஜிலேபி புழுவும் ஒஸ்ட்டானது, அப்புறமா அந்த வால்பெயினுமே ரொம்ப ஒஸ்ட்டானது. ஏன்னா வால்பெயின் வந்துச்சுனாலுமே பூ ஃபுல்லாக கருகி போயிடும். ஜிலேபி புழு வந்தால் பூ ஃபுல்லாக பொசிங் போன மாதிரி மலர்ந்த மாதிரி இருக்கும். மலர்ந்த மாதிரி இருந்தால் பூவே வாங்க மாட்டாங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பயோலாம் அடிப்போம். பயோ அடிக்கும் போது என்ன ஆகும்னா பூ வந்து முகம் வந்து பெருசாகிறதுக்காக பயோ அடிப்போம். அப்புறமா ஜிலேபி புழு வந்து அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி டைமில் பார்த்து ஒரு 2 மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிங்கன்னா போதும். இந்த நான் கொடுத்துருக்கிற மருந்து ஒரு 4-5 மருந்து கொடுத்துருக்கேன் இல்லையா, ஜிலேபி புழுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு போய் எனக்கு வால்யூம் ஃப்ளெக்ஸி கொடுங்க, லென்மோ கொடுங்க, இம்ப்ளிசிட் கொடுங்க, அப்புறமா மொவென்டோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக வந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஜிலேபி புழுவுக்கான மருந்துகள். ஸோ நான் வந்து என்னோடய சேனலில் ஃபுல்லாகவே தெளிவாக எல்லாமே சொல்லிட்டேன். அடுத்து வந்து நீங்கள் என்னவே ஆக்சுவலாக கேட்க தேவையில்ல, நீங்களே ஒரு ஐடியா நான் உங்ககிட்ட கேட்கல, இல்லைன்னா 4 பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ சும்மா வந்து ஒரு டாபிக் வச்சுட்டு ஒரு மருந்தை வச்சுட்டுலாம் நான் ஓட்டிகிட்ருக்கல. என்னன்னா நீங்கள் வந்து இந்த ஜிலேபி புழு மருந்து பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக இந்த மல்லி சம்மந்தப்பட்டது எல்லாமே டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக துளிர் மருந்து, அப்புறமா வந்து வால்பேனு, ஜிலேபி புழு, செம்பேனு செடி எப்படி இருக்கும், அண்டு வந்து நியூ செடி எப்படி இருக்குது, எத்தனை மாதத்தில் எவ்வளோ வருது, அண்டு எத்தனை கிலோ பூ போட்டிருக்கோம், ஒரு கிலோ பூ எவ்வளோ ரேட்டு, அண்டு எவ்வளோ கமிஷன் போகுது, எவ்வளோ பில் வருது, அப்புறமா வந்து என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்றது வந்து நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். என்ன ரீசன் வந்ததுன்னா நான் வந்து ரெகுலர் பேஸஸில் என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியலைன்னா நான் ரெகுலர் பேஸஸில் கொடுக்கலாம். இன்றைக்கி பாருங்கள் இவ்வளோ பூ வந்திருக்கு, இவ்வளோ பூ வந்து இவ்வளோ அறுத்துச்சு, இத்தனை பேர் இவ்வளோ அறுத்தாங்க, இல்லை இவ்வளோ ரேட்டு போயிருக்கு, இன்றைக்கி இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்றது நான் கொடுக்கலாம் ரெகுலர் பேஸஸில். என்னால் வந்து ஏன் கொடுக்க முடியலன்னா பாப்பா இருக்கிறதுனால என்ன சொல்கிறதுனா அவளை வச்சுட்டு என்னால் வேலையும் செஞ்சுட்டு வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் இந்த காலத்து குழந்தைங்க வந்து ஃபோனே கொடுக்குறது இல்லைங்க. ஸோ அது மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. என்கிட்ட செப்பரேட் ஃபோன் இல்லை, ஸோ ஒரே ஃபோன் தான் இருக்குது. அந்த ஒரு ஃபோனில் தான் பாப்பா என்னை ஃப்ரீயாக விடுற டைம் மட்டும்தான் என்னால் வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு கொடுக்க முடியுது. ஸோ அதனால தான் டிலே ஆகுதே தவிர என்னோடய சைடு எனக்கு தெரிஞ்சது நான் 100% உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். அண்ட் வந்து கேட்குறவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து இமீடியட்டாக வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வந்து மல்லி சம்மந்தப்பட்டது கேளுங்க. ஆக்சுவலாக ஃபோன் நம்பர் வந்து கேட்குறீங்க, ஃபோன் நம்பர் வந்து வேண்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், அந்த யூடியூப்லேயே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வந்தாலுமே தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, தெரியாதவங்களுக்கு அதோட மெசேஜ் என்னன்றது நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ கமெண்ட்ஸ் பண்ணுறது வந்து நல்லதுங்க. ஸோ பர்சனலாக பேசுகிறது வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆனால் வந்து பொதுவில் வந்து பேசுகிறது வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் அந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து மேக் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து நான் அப்டேட்டடாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அட்லீஸ்ட் இனி வரும் 2026 வந்து ரெகுலர் பேசிஸில் கரெக்டாக வந்து வரும்னு நினைக்கிறேன். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டைமிங்கில் பூவை நீங்கள் வந்து போயிட்டு பூ எடுத்து பார்த்தாவே தெரியுங்க. பூக்குள்ளே நீங்கள் வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே புழு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செக் பண்ணியுமே நீங்கள் வந்து இந்த ஜிலேபி புழு வந்து மருந்து அடிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜிலேபி புழு வந்து வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கே ஒரு மருந்து துளிர் மருந்து அடிக்கும் போது வந்து பூ பறிப்போம் இல்லையா, அப்போவே நீங்கள் வந்து ஒரு மருந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து பூ பறிக்கும் போது ஒரு 2-3 நாளே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த பூ வந்து புழு வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்தடுத்து ஒரு மருந்து ஒரு 2-3 மருந்து கொடுக்கணுங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக பூவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக என்ன சொல்கிறது, மருந்தில் தான் வளரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தண்ணியில் வளர்றதை விட எண்ணெயிலையும் வளரும் தண்ணிலையும் வளரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே குழந்தைங்க. இருக்கிறவன் எண்ணெயில் வளர்றான், இல்லாதவன் தண்ணியில் வளர்றான்னு சொல்லி ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிறவங்க ஆக்சுவலாக இது வந்து தண்ணியில் அதிகமாக தேவைப்படாதுங்க, மருந்து தான் தேவைப்படும். ஸோ 2-3 மருந்து செலக்டடாக அப்பப்போ டைமுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக இதுவே நீங்கள் 8 நிமிஷம் வீடியோவே பொறுமையாக உட்காந்து பார்ப்பீங்களா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த பொறுமையாக நான் இந்த 8 நிமிஷமும் நான் முழுசாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க 8 மினிட்ஸ் அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் கைஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டே ஏற மாட்டேங்குதுங்க. ஜஸ்ட் 1 2 3 இப்படி தான் போயிட்டுருக்குது. எனக்கு வந்து அதர் வீடியோஸ் கம்பேர் பண்ணும்போது ஜாஸ்மின் வந்து பெருசாக சப்போர்ட் இல்லைன்னு தான் தோணுது. ஸோ நிறைய பேருக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் 2 பேர் கமெண்ட் பண்ணி கேட்டாலுமே அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகணும், அவங்களோட லைஃப்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். இந்த 2026 ஆக்சுவலாக நல்லதாக வரணும்னு வேண்டிப்போம். இப்போ வந்து இந்த 25ல் வந்து என்ன சொல்கிறது, என்னோடய வீடியோ வந்து ஐடென்டிஃபை பண்ணி என்னோடய சேனலுக்கு வந்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த 2025 வந்து முடியுதுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மறந்து 26ஓட.